உங்கள் வாழ்வில் 5 விஷயங்களை உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துவிட்டால் உங்களை ஜெயிக்க யாராலையும் முடியாது. நம்ம வாழ்க்கையில் எல்லோரிடமும் எல்லா விஷயங்களையும் பகிரக்கூடாது. சில விஷயங்களை நாமே எதுக்குடா சொல்லணும்னு தோணும். ஆனா அதை சொல்றதால நமக்கு எதுவும் கிடையாது. மாறாக பாதிப்புகள் தான் ஏற்படும். அதனால் யாரிடமும் பகிரக்கூடாத முக்கியமான 5 விஷயங்களை இப்போ பார்க்கலாம். நீங்கள் நினைக்கிற பெரிய கனவுகளையும் சாதிக்க விரும்புகிற இலக்குகளையும் எல்லோரிடமும் சொல்ல வேண்டாம். சிலர் உங்களை ஊக்குவிக்கலாம், ஆனா பலர் உங்கள் உற்சாகத்தை குறைக்கலாம். உங்கள் கனவுகளை செயலால் நிரூபிக்கவும், வெற்றியால் உலகை ஆச்சரியப்படுத்தவும். குடும்பத்துல நடக்கிற விஷயங்களை வெளியே சொல்றதால பிரச்சனை தீராது. மாறாக அது மற்றவர்களுக்கு பேசும் பொருளாக மாறும். பிரச்சனைகளை குடும்பத்துக்குள்ளேயே பேசிக்கொண்டு தீர்வு காண்பதே சிறந்தது. உங்கள் வருமானம், செலவுகள், முதலீடுகள் போன்ற நிதி விவரங்களை பகிர வேண்டாம். இது தேவையற்ற ஆலோசனைகள் மற்றும் பொறாமையை ஏற்படுத்தும். உங்கள் பண நிலையை யாரும் அறியாமல் சுயமாக மேலாண்மை செய்யுங்கள். யாராவது உங்களிடம் நம்பிக்கையோட சொன்னதை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம். அது உங்கள் நம்பிக்கையை பாதிக்கும். நம்பிக்கையை காக்கும் பழக்கம் நம்மை உயர்வுக்கு கொண்டு போகும். நீங்கள் சந்திக்கிற மன உளைச்சல், நெருக்கடி போன்றவை எல்லோரிடமும் பகிர வேண்டாம். எல்லோரும் உங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். மன அழுத்தத்தை சமாளிக்க அருகில் உள்ள நபர்களிடம் அல்லது நம்பிக்கைக்குரியவர்களிடம் மட்டுமே பேசுங்கள். வெற்றி எனும் சிகரத்தை அடைய நம்முடைய முயற்சி முக்கியம். தேவையில்லாத விஷயங்களை பகிராமல் செயலால் சாதிக்கலாம்.